ஒருத்தர் இப்ப கட்சி ஆரம்பிச்சுக்கிறார் தெரியுமா? யாரு? என்னோட தான் உங்களுக்கு தெரியும். நான் தான் இந்த vijay. அந்த vijay சொல்லுகிறாரு, அவர் என்ன பண்ணுவாரோ ஏதோ நினைச்சோம், கரெக்டா அவரும் திராவிட மாடலுக்கு வந்துட்டாரு.
Taste Daily. Taste the Daily.
ஒருத்தர் இப்ப கட்சி ஆரம்பிச்சுக்கிறார் தெரியுமா? யாரு? என்னோட தான் உங்களுக்கு தெரியும். நான் தான் இந்த vijay. அந்த vijay சொல்லுகிறாரு, அவர் என்ன பண்ணுவாரோ ஏதோ நினைச்சோம், கரெக்டா அவரும் திராவிட மாடலுக்கு வந்துட்டாரு. நீங்க என்ன சொல்லியிருக்கிறாரு? neet தேர்வு கூடாது சொல்லிவிட்டார். அதை மட்டும் சொல்லல, மாநிலங்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டும் அதையும் சொல்லிட்டாரு. அதை மட்டும் சொல்லல, கல்வியும் சுகாதாரமும் மாநில பட்டியலில் வர வேண்டும் அதையும் சொல்லிட்டார். இதெல்லாம் யார் சொல்றது? திராவிட மாடல் தளபதியினுடைய இன்னைக்கு சொல்லும் போதே சொல்லியிருக்காரு. நம்முடைய தளபதி அவர்கள் சட்டமன்றத்திலே neet தேர்வை எதிர்த்து இயற்றிய சட்டத்தை நான் வரவேற்கிறேன். அதுதான் உண்மையான ஒரு திராவிட உணர்வு உள்ளவன், தமிழ் உணர்வு உள்ளவன் பேசுகிற பேச்சு. அவர் எந்த கட்சி ஒன்னாலும் எப்படி ஒன்னாலும் ஆரம்பிக்கிட்டோம். ஆனா இன்று தலைவர் அதையும் வரவேற்றிருக்கிறார். நாங்கள் சொன்னதை இந்த கொள்கை ரீதியாக அவர் ஏற்றுக்கொண்டிருப்பதற்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று தலைவர் சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், யாருன்னா vijay ரசிகர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா மூளையில கீழே இருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. அதை செய்திருப்பவர் அவர்.
Taste Daily. Taste the Daily.